Hi hello friends, welcome to our channel. So Tamil சினிமாவோட ரெண்டு பில்லர்ஸ் சொல்லப்படுற தல அண்ட் தளபதி, அதில் வந்து ஒரு பில்லர் வந்து அப்படியே சரிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். எஸ், டூ டேஸ் பிஃபோர் வந்து விஜய் வந்து ஒரு பாலிட்டிக்ஸில் என்ட்ரி என்ட்ரி ஆயிருக்காரு. இதை க இதை கேட்டு என்னோட தலை த ஒரு தலை ஃபேனாக நானே ஆக்சுவலாக ஒரு ரொம்ப ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நாங்கள் தான் கெத்து, ரஜினி அண்ட் the Kamal ரெண்டு பேரும் ஒரு நாங்கள் தான் கெத்துன்னு சொல்லிட்டு இருக்க டைமில் ரெண்டு பேருமே அவங்களுக்கு ஒரு டஃப் கொடுக்குற அளவுக்கு தலை அண்ட் தளபதி என்ட்ரி ஆனாங்க. ஸோ ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ரிலீஸ் ஆகும்போது அந்தளவுக்கு ஒரு வரவேற்பு இல்லாட்டியும் அவங்களுடைய ஃபேன்ஸோட கவுண்ட் அதிகமாகும்போது நீயா நானான்னு பார்த்து ஒரே டைமில் ஒரே டேயில் வந்து ரிலீஸ் ஆன படங்கள் கவுண்ட்லெஸ். ஏன்னா அவ்வளோ படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. தென் அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப கவுண்ட் அதிகமாகி ரொம்ப ஒரு ஃபேன் பேஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு அமைச்சதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் ஆன படம் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வீரன் ஜ வீரமன் ஜில்லா வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்போ ஒரு தமிழ் சினிமாவில் இவங்களுடைய இதை வச்சு தான், அதாவது தலை அண்ட் தளபதி இவங்களுடைய மூவிஸ் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் சினிமா ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் நம்ம ஆக்சுவலாக நம்பிட்டுருக்கோம். அதான் உண்மையும் கூட. தென் ரீசெண்டாக ரிலீஸ் ஆனதுக்கு பார்த்தீங்கன்னா துணிவு அண்ட் வாரிசு, இதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போது அப்கமிங் மூவியில் இருக்கிற விஜயோட மூவி பார்த்தீங்கன்னா கோ கோட்டு I think next அதுக்கடுத்த மூவி க கமிட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவர் அவர் கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டில் தெரியுது, பார்த்தாலும் தெரியும். ஸோ அது வந்து I think Leo டூவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். I think I am not sure, ஓகேங்களா. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கோட் கோட் மூவி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மூவி அது என்ன வேணாலும் இருக்கலாம், அதை நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மூவியோட அவருடைய விஜயோட ஃபிலிம் கேரியர், அதாவது மூவியோட கேரியர் வந்து க்ளோஸ் பண்ணுறாரு. ஏன்னா முழு நேர அரசியலில் வந்து ஈடுபடுறதா வந்து அறிக்கையை விட்டுட்டாரு. தென் தான் தல தளபதி படம் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து ஒரே டைமில் ஒரே டேட்டில் வந்து ரிலீஸ் ஆகாட்டியும் கூட அவங்களுடைய லாஸ்ட் மூவி என்ன வசூல் பண்ணுச்சு அப்படின்றத ஒரு ப்ரூவ் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நீயா நானா, அதாவது த எக்ஸாம்பிள் ஒரு இப்போ ஒரு லாஸ்ட்டாக துணிவு படம் வந்து சிங்கிளாகவே சிங்கிளாகவே ஒரு ஒரு படம் துணிவு படம் மட்டும் ரிலீஸ் ஆகிருந்து அதில் ஒரு கவுண்ட் வந்து நாங்கள் இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கோம் காட்டியிருந்தா, நெக்ஸ்ட் வந்து வரப்போகிற விஜயோட படம் வந்து நாங்கள் அதையும் பீட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கோர்ட் வந்து பிளான் பண்ணுவாங்க. எஸ், இந்த தமிழ் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஒரு இதுக்கப்புறம் தமிழ் சினிமா இப்படி தான் மூவ் ஆகும்னு எனக்கு பர்சனலாக நான் ஒரு தலை ஃபேனாக ஃபீல் பண்ணுறேன். எஸ், இவங்களுக்குள்ள ஒரு போட்டி இதுக்கப்புறம் பார்க்கவே முடியாது. லாஸ்ட்டு டூ ரெண்டு மூவியோட அதோட அல அதோ அதோட முடிஞ்சு போச்சு. தமிழ் சினிமாவோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் தலையோட படம் வந்து இவ்வளோ கவுண்ட் பண்ணிச்சு, தளபதியோட படம் இவ்வளோ கவுண்ட் பண்ணிச்சு, நம்மளால் ஒரு போட்டி போட்டு ஒரு I think ஃபேஸ்புக்லேயோ இல்லை இன்ஸ்டாலேயோ ட்விட்டர்லேயோ எந்த ஒரு வாரமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோட க்ளோஸ் யார்கிட்ட பேச போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஓகே, நம்ம வந்து விஜயோட விஜய் சாரோட பாலிட்டிக்ஸை பற்றி நம்ம இறங்க பேசுவோம். எஸ், சீரியஸ்லி நான் ஒரு தலை ஃபேனாக நான் வந்து ஓட் போடுவேனா போட மாட்டேன்னா அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். யாருக்கு நான் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம், சரிங்களா. ஃபஸ்ட்டு எனக்கு ஓட்டு ஐடி இருக்கான்னு இல்லைன்னு எனக்கு தெரியல, ஓகேங்களா. தென் எதுக்கு நான் சிரிச்சேன்னா, எனக்கு ஆக்சுவலாக அவருடைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து சீரியஸ்லி சொல்கிறேன், அவருக்கு இருக்கிற ஒரு ஃபேன்ஸ் பேஸில் வந்து பாதி பேர் ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருப்பாங்க. ஏன்னா அந்த ரேஞ்சில் தான் எல்லாருமே இருப்பாங்க. அவங்க சொல்லி வீட்டில் அவங்க அப்பாவோ அவங்க அம்மா அவங்க அண்ணன் தங்கச்சி அக்கா யாருமே கேட்பாங்களான்றதை நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே பாதி பேர் கிட்ட ஸ்கூல் தான் போயிட்டுருப்பாங்க. தென் அதுக்கப்புறம் அவங்கள மட்டுமே நம்பி அவர் ஒரு அரசியல் அரசியல்ன்றது ஒரு பெரிய ஒரு நம்ம ஒன்றும் அவருக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக வந்து அரசியலுக்கு வரலாம், எல்லாருக்குமே உரிமை இருக்குது, வரட்டும். வந்து யார் சப்போர்ட் பண்ண மக்கள் சப்போர்ட்டோட அவர் வந்து அவர் சொல்கிற மாதிரி அதே two thousand six two thousand twenty சிக்ஸில் அவர் வந்து ஒரு மேபி சிஎம் ஆக கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவருடைய நம்பிக்கையை பற்றி சொல்கிறோம். எனக்கு ப எனக்கு பர்சனலாக மக்களை பற்றி தெரிஞ்சிங்கன்னா மணி, காசு மட்டும்தான் பேசும். காசு இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. காசு கொடுத்தா ஜெயிச்சிடலான்ற ஒரு நம்பிக்கை தான். அவரும் காசு கொடுத்து வேணால் ஜெயிக்கலாம், அது ஃப்யூச்சரில். அதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு நம்ம கேமராமேன் தலையாட்டுறான். ஓகேங்களா? எஸ், ஏன் தலை தலை ஃபேன்ஸாக இருக்கலாம், இல்லை விஜய் ஃபேன்ஸாக இருக்கலாம், இல்லை எந்த ஃபேன்ஸாக இருக்கலாம். தென் மக்களாகிய நீங்கள் ஓட்டு நம்ம விஜய் சாருக்கு வந்து ஓட்டு போடுவீங்களா போட முடியல நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தென் நம்ம இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you, bye bye.